TNPSC பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 6, மொத்தம் 77 வினாக்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயல் 6, தலைப்புகள்: நானிலம், கடலோடு விளையாடு, வளரும் வணிகம், உழைப்பே மூலதனம், இலக்கணம், சுட்டு எழுத்துக்கள். தலைப்பு 1, நானிலம், மொத்தம் 16 வினாக்கள். 1. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோள் மரத்தால் வளப்படுத்தி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் முடியரசன். 2. ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புதியதோர் விதி செய்வோம். 3. பொறுத்துக. ஏ மல்லெடுத்த, ஆன்சர் வலிமை பெற்ற. பி சமர், ஆன்சர் போர். சி நல்கும், ஆன்சர் தரும். டி கழனி, ஆன்சர் வயல். 4. பொறுத்துக. ஏ மரம், ஆன்சர் வீரம். பி எக்களிப்பு, ஆன்சர் பெருமகிழ்ச்சி. சி கலம், ஆன்சர் கப்பல். டி ஆழி, ஆன்சர் கடல். 5. முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைராசு. 6. பூங்கொடி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் முடியரசன். 7. வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் முடியரசன். 8. காவியப்பாவை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் முடியரசன். 9. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப் பெற்றவர் யார்? ஆன்சர் முடியரசன். 10. வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். 11. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். ஆன்சர் வீரம். 12. கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் கல் கூட்டல் எடுத்து. 13. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் 4 கூட்டல் நிலம். 14. நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் நாடென்ற. 15. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் களமேரி. 16. புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் முடியரசன். தலைப்பு 2, கடலோடு விளையாடு, மொத்தம் 14 வினாக்கள். 1. பொறுத்துக. ஏ கதிர் சுடர், ஆன்சர் கதிரவனின் ஒளி. பி மின்னல் வரி, ஆன்சர் மின்னல் கோடுகள். சி அரிச்சுவடி, ஆன்சர் அகர வரிசை எழுத்துக்கள். 2. கடலும் கடல் சார்ந்த இடம் என்ன? ஆன்சர் நெய்தல். 3. நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் யார்? ஆன்சர் பரதர், பரத்தியர். 4. நெய்தல் நில மக்களின் தொழில் என்ன? ஆன்சர் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். 5. நெய்தல் நிலத்தின் பூ என்ன? ஆன்சர் தாழம்பூ. 6. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வாய்மொழி இலக்கியம். 7. நாட்டுப்புற பாடலில் அடங்குபவை எவை? ஆன்சர் ஏற்ற பாட்டு, ஓடப்பாட்டு. 8. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்?
ஆன்சர் சு. சக்திவேல். 9. கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் கதிர் கூட்டல் சுடர். 10. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் மூச்சு கூட்டல் அடக்கி. 11. பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பெருவானம். 12. அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் அடிக்கும் மலை. 13. பொறுத்துக. ஏ விடிவெள்ளி, ஆன்சர் விளக்கு. பி மணல், ஆன்சர் பஞ்சுமெத்தை. சி புயல், ஆன்சர் ஊஞ்சல். டி பனிமூட்டம், ஆன்சர் போர்வை. தலைப்பு 3. வளரும் வணிகம். மொத்தம் 29 வினாக்கள். 1. பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது டேஷ் ஆகும். ஆன்சர் பண்டமாற்று வணிகம். 2. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக எதை பெற்றனர்? ஆன்சர் உப்பு. 3. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் ஆட்டின் பாலை கொடுத்து எதை பெற்றனர்? ஆன்சர் தானியம். 4. வணிகம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. 5. வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு குழுவாக வெளியூருக்கு செல்வர். இக்குழுவிற்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் வணிக சாத்து. 6. துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் டேஷ் என்றும் குறிக்கப்பட்டன. ஆன்சர் பாக்கம். 7. பண்டைய தமிழ்நாட்டின் தலைசிறந்த துறைமுகம் எது? ஆன்சர் பூம்புகார். 8. தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் டேஷ் வணிகமாகும். ஆன்சர் தனிநபர். 9. ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது டேஷ் வணிகமாகும். ஆன்சர் நிறுவன. 10. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் புகலும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நற்றிணை. 11. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. 12. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு. 13. சிறு வணிகர்கள் டேஷுடன் நேரடி தொடர்பு கொள்வார்கள். ஆன்சர் நுகர்வோர். 14. தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் யாவை? ஆன்சர் அனைத்தும் சரி. 15. சீனத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் எது? ஆன்சர் அனைத்தும் சரி. 16. அரேபியாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது எது? ஆன்சர் குதிரை. 17. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்று வணிகரின் நேர்மை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். 18. வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. 19. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. 20. சமன் செய்து சீர்தூக்கின் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருக்குறள். 21. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர்? ஆன்சர் நுகர்வோர். 22. வணிகம் கூட்டல் சாத்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்?
ஆன்சர் வணிக சாத்து. 23. பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பண்டமாற்று. 24. வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் வண்ணம் கூட்டல் படங்கள். 25. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் விரிவு கூட்டல் அடைந்த. 26. கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல். ஆன்சர் பணத்தாள். 27. பேங்க் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆன்சர் வங்கி. 28. செக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆன்சர் காசோலை. 29. டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆன்சர் வரைவோலை. தலைப்பு 4. உழைப்பே மூலதனம். மொத்தம் ஒரு வினா. 1. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று ஆகும்? ஆன்சர் ஔவையார். தலைப்பு 5. இலக்கணம் சுட்டு எழுத்துக்கள். மொத்தம் 17 வினாக்கள். 1. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். ஆன்சர் சுட்டெழுத்து. 2. சுட்டெழுத்துக்கள் எவை? ஆன்சர் அனைத்தும் சரி. 3. தற்போது எந்த சுட்டெழுத்தை பயன்படுத்துவது இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ. 4. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் அகச்சுட்டு. 5. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் புறச்சுட்டு. 6. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இ. 7. செய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ. 8. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஷ் என்ற சுட்டெழுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ. 9. ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து பொருள் தருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் சுட்டு திரிபு. 10. வினா எழுத்துக்கள் எவை? ஆன்சர் அனைத்தும் சரி. 11. மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? Answer option A.
12. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து எவை? Answer option B. 13. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? Answer option C. 14. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது டேஷ் எனப்படும்.
ஆன்சர் அகவினா. 15. அகவினா எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் அனைத்தும் சரி. 16. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது டேஷ் ஆகும். ஆன்சர் புறவினா. 17. பொருத்துக. ஏ ஆன்சர் கமாடிட்டி, பி பயண படகுகள், ஆன்சர் ஃபெரிஸ், சி பாரம்பரியம், ஆன்சர் ஹெரிட்டேஜ், டி நுகர்வோர், ஆன்சர் கன்சியூமர்.